அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜாதகத்தில் பலவான்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். பலவான்கள் அப்படிங்கிறதுனா யாருன்னா சூரியன், குரு, செவ்வாய். இவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் லக்கணத்தை தொடர்பு கொண்டு விட்டால் அவன் ஒரு வலிமையான நபராகத்தான் இருப்பான். கண்டிப்பாக வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நபராக இருப்பான். வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பான். அந்த நபரை நாம் சாதாரணமான எடை போட்டு விடக்கூடாது. எல்லாருமே சில நேரங்கள்ல யாரோ ஒருத்தர் நம்ம சாதாரண எடை போட்டு ஆய்வுங்கிறது பலம் என்பது ஜாதகத்துக்குள் இருக்கிறது. அப்ப லக்கணத்தை அல்லது லக்கணாதிபதியை செவ்வாயோ குருவோ சூரியனோ தொடர்பு கொண்டு விட்டால் அவன் வாழ்க்கையில சிறப்பாகவும் இருப்பாங்க. இதனால பரீட்சித்து பாருங்க. எப்பயுமே ஒரு ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். அதை எடுத்து இயம்பணும், கேட்கறதுக்கு நமக்கு அனுகிரகம் வேணும். அந்த விதத்துல இப்போ முதல் பாயிண்ட் இதுதான். இந்த கிரகங்கள் 3 கிரகங்கள் யாராவது லக்கணத்தை டச் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். அந்த லக்கணத்தையோ லக்கணாதிபதியோ பார்க்கின்ற இந்த சூரியன் பார்த்துட்டாரு, இல்லை செவ்வாய் பார்த்துட்டாரு, குரு பார்த்துட்டாருன்னா நீங்கள் முழுமையாக இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் பார்க்காம இருக்க மாட்டாங்க. அப்ப பார்க்கிறவங்களை நம்ம கனம் பண்ணணும் இல்லையா? பார்க்கிறவங்களை நம்ம கனம் பண்ணணும். கனம் என்பது என்ன சொன்னா மரியாதை. அந்த மரியாதை நாம எதை ஒன்றுமே நீங்கள் கொடுத்தால் அது வரும், நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது வராது. நீங்கள் மானசீகமாக உங்களுடைய மனதில் வக்கரத்தன்மை இல்லாமல் நீங்க இருக்கணும். அந்த வக்கரத்தன்மை எல்லாத்துக்கும் வந்துடும். என்ன காரணம்? சந்திரன் போய் உங்களை போட்டு புரட்டி எடுத்துடலாம், புரட்டி எடுத்துடலாம். தான் பிடிச்சதுதான் முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் விட்டு விட்டு நம்மளை விட யாருக்கும் ஒரு நம்மகிட்ட இல்லாத ஒரு விஷயம் இன்னொருத்தட்ட இருக்கும் அப்படின்னு நீங்க எப்பயும் நினைச்சீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. நம்ம மட்டும்தான், நம்ம மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய, தான் என்று சொல்லக்கூடிய அந்த இது உங்கள்கிட்ட சரக்கு இருந்தா நீங்க நினைங்க, நான் வேண்டான்னே சொல்ல முடியும். உங்களுக்கு சரக்கு இருக்குது, உங்களை நீங்களே உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் வழிநடத்தி உங்களுடைய குழந்தைகளை உங்களுடைய உற்றார் உறவினர்களிடமும் உங்களுடைய குலதெய்வத்திற்கு போகும்போது நீங்க மேன்மையாகவும் உங்களுடைய அதிதேவதைகளையும் சித்தர் வழிபாடு பண்ணும்போது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது. நான் கடன் இல்லாமல் இருக்கிறேன், கர்மாவை ஜெயிக்கக்கூடிய வல்லமை எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் இப்படி இருக்கலாம். தெரியாதவன் இப்படி இருந்து என்ன செய்ய, தெரியாதவன் இப்படி இருந்து என்ன செய்ய? அப்ப அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா, நமக்கு வந்து பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி யார், பலத்தை கொடுக்கக்கூடிய சக்தி யார் அப்படின்னா செவ்வாய். காலபுருஷனுடைய தலைமை லக்கணம் செவ்வாய். அந்த தலைமை லக்கணம் வந்து என்ன சொல்றான்னா மிக மிக சிறந்தது. அதனாலதான் அந்த செவ்வாய்க்கு 3 பார்வைகளை கொடுத்தாங்க. 3 பார்வை. யார் யாருக்கு 3 பார்வையை கொடுத்தாங்க? குருவுக்கு 3 பார்வை, செவ்வாய்க்கு 3 பார்வை, சனிக்கு 3 பார்வை. அப்ப இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான ஜாம்பவான்கள். சாதாரணமா நினைச்சு பாருங்க. ஆனா இத்தனைக்கு வந்து ஒருத்தர் மட்டும்தான் சுபர், மற்ற 2 பேருமே சூரியனையும் சேர்த்துக்கிட்டு இந்த 3 பேரும் பாவர் தான். இந்த பாவர் வந்து என்ன சொல்றான்னா, பார்க்கின்ற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து என்ன சொல்றான்னா ஒரு பெரிய லக்ஸுரிஸ் இருக்குது. எல்லாரும் பாவர் பாவர் அப்படின்னு நினைச்சிட்டு பாவம் பாவர், சூரியன் வந்து என்ன சொல்லக்கூடியவர் ஒரு பாவகிரகம், செவ்வாய் என்று சொல்லக்கூடியது பாவகிரகம், சனி என்பது பாவகிரகம் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டில் செவ்வாயோடைய நட்சத்திரம், காலபுருஷனுடைய 11ஆம் இடத்தில் ராகுவுடைய நட்சத்திரம், காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டில் ஆகிய கும்பத்தில் குருவுடைய நட்சத்திரம். ஏன் அங்க போய் அவங்க உட்கார்ந்துருக்காங்கன்னா, அந்த இடம் வந்து ஒரு சுபிட்சமானது, அது ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அந்த இடத்துல போய் பாருங்க, காலபுருஷனுடைய 11ஆம் இடத்தில் வந்து ஆட்சி பெறுவது சனியே. வேற யாருக்கும் அங்க இடம் கிடையாது. வேற யாரும் அங்க வந்து நீங்க டச்சே பண்ண முடியாது. உலகத்திலேயே 2 இடத்திலும் வந்து ஆட்சி பெறக்கூடிய ஒரே சக்தி, 2 இடத்துல வந்து சனி வந்து ஆட்சி பெறுவார். மகரத்திலே ஆட்சி, கும்பத்திலே ஆட்சி. கும்பத்துல அதை விட வலிமையான மூலத்திரிகோணத்தில் இருப்பார். அவரை யாருமே நீங்க குறைச்சி இடம் போட்டதுனாலதான் அவரை வந்து நீங்கள் வந்து டீஸ் பண்றது. சனியா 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 சனியா, சி சனி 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 அப்படின்னு அப்படி சொல்லாதீங்க.
அவர்தான் எல்லா லக்கணங்களுக்கும் 11ஆம் பாவத்திற்கு தலைவர் யார் என்று சொன்னால், எல்லா லக்கணங்களுக்கும் ஒவ்வொருத்தருடைய லக்கணத்திற்கு 11ஆம் பாவம் இருக்குல்ல, அந்த 11ஆம் பாவத்திற்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் சனீஸ்வர பகவான். அந்த வகையில் இப்ப நம்ம செவ்வாயை பத்தி பேசும்போது இந்த டாபிக் எல்லாம் உள்ள வரத்தான் செய்யும். இந்த செவ்வாய் பார்க்கின்ற இடம் 4, 7, 8. இந்த செவ்வாய் பார்க்கின்ற ஒருத்தன் வலிமையானவனாங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒருத்தன் மோதிரம், அந்த மோதல் என்று சொல்லக்கூடியது ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்துடும். அவனை நம்ம திரும்பி எதிர்த்தாக்குதல் செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்கு செவ்வாயுடைய பார்வையில், செவ்வாயுடைய 4ஆம் பார்வையிலேயோ 7ஆம் பார்வையிலேயோ 8ஆம் பார்வையிலேயோ இந்த 3 பார்வைகளில் 2 இடத்தில் கிரகம் இருந்து விட்டால் அவனை எவனாலும் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து வலிமையான சக்தி வந்து இந்த 4, 7, 8 பார்வைக்கு உண்டு. அதிலும் 8ஆம் பார்வை என்பதற்கு விசேஷமான அந்தஸ்து. காலபுருஷனுடைய 8ஆம் இடம் வந்து யாருடைய இடம்? செவ்வாயுடைய இடம். அதனால்தான் அவர் 8வது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் அந்த கிரகத்தை வச்சு நீங்க கிங்காயிருவீங்க, கிங்காயிருவீங்க. அதே சமயத்துல அவர் ஏழாவது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில், ஏழாவது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்க கிங்கு. இது 3 இடத்துலையும் வந்து கிரகங்கள் இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. 4ஆம் இடத்தையும் பார்த்து, 7ஆம் இடத்துல ஒரு கிரகத்தை பார்த்து, 10ஆம் இடத்து 8ஆம் இடத்துலையும் ஒரு கிரகத்தை பார்ப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப அந்த சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அப்படி பார்த்து விட்டது என்று சொன்ன 3 இடத்துலையும் வந்து செவ்வாயுடைய பார்வை 4, 7, 8 வந்து பார்க்கிற இடத்துல கிரகங்கள் இருந்து விட்டது என்று சொன்னால் அவனை அசைக்க முடியாத ஒரு தன்னம்பிக்கை உடையவனாகவும், அவனை போய் வந்து நீங்கள் எதிர்த்து எந்த ஜகஜால வேலை பார்த்தாலும் நடக்காது, டெஃபினட்டா நடக்கும். இப்படி ஒரு சூத்திரம் இருக்கு, இப்படி ஒரு சூத்திரம் இருக்குது, இப்படி ஒரு சூத்திரம். இந்த சூத்திரத்தை யாராவது நீங்கள் தெரிந்திருக்கிறீர்களா என்று சொன்னால், பார்வை that's all, பார்வை that's all அப்படின்ட்டு போயிருப்பீங்க. இதோடைய ரகசியம் என்ன? பார்வை என்பது என்னது? ஒளி.
பார்வை என்பது என்னது? ஒருத்தர் பார்க்குறான் அப்படின்னா பார்க்குறான்னு உடனே நமக்கு வந்து என்ன என்ன தெரியும்? யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை இப்படி முறைச்சு பார்த்தா என்ன நினைக்கிறான், என்ன இவன் எப்படி நம்மளை குறு குருன்னு பார்க்குறான் அப்படின்னு நினைக்கிறோமா? அதே மாதிரி தான் பார்வைக்கு வலிமை உண்டு. அந்த பார்வைக்கு வலிமை உண்டு. அந்த பார்வை என்பது ஒரு சிறப்பானது. அதுல 3 இடத்துல வந்து பார்வைக்கு இடம் இருந்தது என்று சொன்னால் உங்களை எவனாலே அசைக்க முடியாது. இப்படி இருக்கான்னு பாருங்க. அப்ப செவ்வாயுடைய ஆதிபத்தியம் என்ன, உங்கள்கிட்ட என்ன இருக்கும்? வலிமையாக இருக்கும். அந்த வலிமையாக இருக்கிற காரணத்தினால செவ்வாய் எங்க இருக்காரு? காலபுருஷனுடைய 2ஆம் இடத்துல இருக்காரு, 3ஆம் இடத்துல இருக்காரு. அவருடைய நட்சத்திரங்கள் இருக்குது. காலபுருஷனுடைய 6ஆம் இடத்துல இருக்குது, காலபுருஷனுடைய 7ஆம் இடத்துல இருக்குது, காலபுருஷனுடைய 10ஆம் இடத்துல இருக்குது, 11ஆம் இடத்துல இருக்குது. அப்ப எங்க கம்பைன் பண்ணி இருக்காங்க? காலபுருஷனுடைய 2ஆம் இடம் ரிஷபத்திலே மிதுனத்தையும் இணைச்சுக்கிட்டு இருக்காரு, கன்னியமும் துலாத்தையும் இணைக்காரு, மகரத்தையும் கும்பத்தையும் இணைக்காரு. அப்ப இந்த 3 பார்வைகளில் 2 பார்வை விழுந்தாலே யோகவான்ட்டான். 3 பார்வை இருக்கிறவனை போய் வந்து நீங்கள் வந்து 3 பார்வை இருக்குது. ஒரு 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பார்க்குற இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, 8ஆம் இடத்துலையும் கிரகம் இருந்துச்சுன்னா அவர்களை நீங்கள் அசைக்க முடியாது. அவர்கள் கண்டிப்பாக ஒரு வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்களை வந்து நாம் அசைக்க முடியாது. அசைக்க முடியாதுன்னு என்ன, சமூகத்தில் வந்து ஒரு அந்தஸ்து, சமூகத்தில் அவர்களுக்கு ஒரு டிக்னிட்டி வச்சிருப்பாங்க. ஒரு டிக்னிட்டி, நான் இப்படித்தான், உன்னால் என்ன செய்ய முடியும், நான் இப்படித்தான் இருப்பேன், என்னுடைய கணக்கு இப்படித்தான், என்னை நீ மோதி பார்க்கிறாயா, வார் பார்ப்போம், உன்னால் என்ன செய்ய முடியும். பார்த்த உடனே வந்து என்ன சொல்றான்னா, வேண்டாம், இந்த நபரிடம் நாம் போட்டி போட்டால் தோற்று போவோம், அல்லது போட்டி போட்ட மாத்திரத்தில் வந்து நமக்கு ஏதாவது வந்து ஒரு பின்விளைவுகள் வந்து நெகட்டிவா வியூகம் வந்துரும் அப்படிங்கிற மன பயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி இந்த செவ்வாய்க்கு உண்டு. இந்த செவ்வாய்க்கு உண்டு. மன பயத்தை உருவாக்கிறோம். சொல் சக்தி உண்டு. செவ்வாயை சாதாரணமா எடுத்துக்கிறேன், சொல் சக்தி உண்டு. ரத்த ஓட்டம். இந்த மூணு பார்வை பார்க்கிற இடத்துல வந்து சுபகிரகம் இருந்தாலும் சரிதான், அசுப கிரகம் இருந்தாலும் சரிதான், நோ ப்ராப்ளம். அந்த இடம் உங்களுக்கு என்ன இடமோ அதுல சூப்பரா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க. அப்ப பலம் ஒரு கிரகம் பார்க்கின்ற இடத்திற்கு அதோடைய கதிர் வீச்சுக்களை வாங்குவதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதா? எனக்கு செவ்வாய் பார்க்கின்ற இடத்துல இருந்து 4ஆம் இடத்தில் வந்து சந்திரன் 4வது பார்வையில் சந்திரன். எங்க அம்மா கடைசி வரைக்கும் வந்து மடங்காத ஒரு ஆள், ஆம்பளை மாதிரி இருக்கும் சந்திரன். செவ்வாய் பார்க்கிற இடத்துல வந்து என்ன சனி இருக்கிறார், அது 5ஆம் இடம், புத்திரர்கள் வலிமை. செவ்வாய் பார்க்கின்ற இடத்தில் 7வது பார்வை இருக்கிறதுனால ராகு இருக்காரு. செவ்வாய் பார்க்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா, 8வது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா குரு இருக்கார். அப்ப இந்த ஆதிபத்தியங்களை எல்லாம் வந்து என்ன சொல்றான்னா, நான் எனக்கு இருக்குங்கிறதுக்காக சொல்ல, உங்களுக்கும் இருக்க வேண்டும். நீங்களும் வந்து என்ன சொன்னான்னா இந்த ஜபர்தசையான ஒரு அந்தஸ்தை நீங்க அனுபவிக்க வேண்டும். ஜபர்தசைனா ஒரு செகண்ட்ல ஒரு காரியத்தை நான் செஞ்சிருவேன், செஞ்சு கொடுத்துட்டு சொல்லிடுவேன், டூ it, பார்த்துருவோம் நடக்கும் அப்படின்னு. எது அது, எதை சொல்ல, எதை வந்து அப்படின்னு அஞ்சாம் பாவத்தில் இருக்கின்ற 2 கிரகத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும்? நினைத்த ஆசைகளை பூரா கொடுத்துரும். 8ஆம் பாவத்துல இருக்கிற கிரகத்தை பார்த்த உடனே அபிலாசைகளை பூரா அதிர்ஷ்டம் அந்த எல்லாத்தையுமே கிடைச்சிடும். 9ஆம் பாவத்தில் இருக்கின்ற ஒரு கிரகத்தை பார்க்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நான் நினைச்சு கும்பிட்டேன்னா நடந்துரும். இதெல்லாம் எதனால் வந்தது என்று சொன்னால், எம்பெருமான் முருகப்பெருமான் செவ்வாய், எம்பெருமான் முருகப்பெருமான் செவ்வாய், அவரை வந்து எவனாச்சும் தோற்கடிச்சவன் எவனாச்சும் இருக்கானா? நடக்குமா? நடக்காது. இதோட இன்னொரு பிளஸ் பாயிண்ட், செவ்வாயுடைய நட்சத்திரம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் பரிசித்து பாருங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்க மனைவிக்கு இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு இருக்கான்னு பாருங்க. இருந்தது என்று சொன்னால் முருகப்பெருமானை விடாது வணங்குங்கள். அள்ளி அழகன் முருகன் அள்ளி அள்ளி கொடுப்பான். அழகன் முருகன் அள்ளி அள்ளி கொடுப்பான். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஸ் ஆஃப் வீகம் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாயினுடைய கதிர்வீச்சு பார்வைக்கு உண்டு. செவ்வாய் என்பது மனதைரியம், செவ்வாய் என்பது பிளட்டு, செவ்வாய் என்பது பூமி, செவ்வாய் என்பது மங்களக்காரி, மங்களக்காரி செவ்வாய். ஆமா, வருகின்ற மனைவி. ஆமா, இதெல்லாம் வந்து என்ன சொன்னா வலிமையாயிருச்சு. இதெல்லாம் வலிமையாயிருச்சு. அப்ப எல்லா மனிதனுக்கும் செவ்வாய் பார்க்கின்ற இடத்தில் 2 கிரக நாள் இருக்கணும்.
அது உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னான்னா, முருகன் குன்றிருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லா கோயில்களிலும் அறுபடை வீடுகளில் பாருங்கள், கூட்டங்கள் அலைமோதுவதற்கு காரணம் முருகனுடைய அந்த அருமை பெருமைகளை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப அருமை பெருமைகளை தெரிஞ்சுட்டு என்ன சொல்றாங்க, அவர்கள் அங்கே போய் வந்து அந்த வடிவேலனை வணங்குகிறார்கள். சாதாரண விஷயமா? அதனால கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பார்க்கின்ற இடத்தில் ஏதாவது கிரகம் இருக்கிறதா? 3க்கு 2 நாள் இருக்கணும். 1 இருந்தாலுமே வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். 3க்கு 3 என்பது அது அதிர்ஷ்டம். 3க்கு 2 என்பது நல்ல லைஃப் நல்லா இருக்கும். 3க்கு 1 என்பது கண்டிப்பாக பரவாயில்லையா, பையன் பாஸ் ஆயிட்டான் அப்படிங்களாம். 3லையும் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது சாஸ்திர விதி. பரிசித்து பாருங்கள். என்னுடைய ஜாதகத்தை ஏன் உதாரணமாக காட்டுகின்றேன் என்று சொன்னால், அது இருக்குது காட்டுறேன். அதனால வந்து வலிமையாக இருக்கிறேன். யார் என் கூட சண்டைக்கு வந்தாலும் என்னைக்கு வரைக்கும் எவனும் ஜெயிச்சதே கிடையாது. இப்போ போட்டு பார்ப்பான் முடியும். என்ன காரணம்னா, ஏற்கனவே செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய பார்வையில் வந்து என்ன சொன்னான்னு, சனி இருக்கார், சந்திரன் இருக்கார், மன வலிமை எப்படி இருக்கும்? செவ்வாயுடைய பார்வையில் வந்து ராகு இருக்காரு, செவ்வாயுடைய பார்வையில் குரு இருக்கார். அப்ப இத்தனையும் ஜோதிட விதிகளில் வந்து உள்ளே இருக்கிறது. நீங்களும் பரிசித்து பாருங்கள். உங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா அனுபவிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.